இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் என் சுவாசமே. இதில் விஜய், விஸ்வா, தேவயானி மற்றும் பலர் நடித்துள்ளனர். என் சுவாசமே படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
ஃபஸ்ட்டு படம் எல்லாரோட சப்போர்ட்டு, எல்லாரோட இது பிளஸ்ஸிங்ஸு, எல்லா ப்ரேயர்ஸு எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு மற்ற இது முன்னாடி போகிறதுக்கும் எல்லாரோடையும் இது வேணும், பிளெஸ்ஸிங்ஸ் வேணும், ப்ரேயர்ஸ் வேணும். நான் ரிக்வஸ்ட் பண்ணது இந்த மேடையில். அதோட மற்ற என் கூட ஒர்க் பண்ணி அது இந்த படம் ஆக்சுவலி வந்தது நம்ம முன்னாடி இருக்குது. நான் என்னோட அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிய மிஸ்டர் கோவை பாலு, பாலு சார் தான் ராஜா சார்னு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியது. ராஜா சாரோட ஃப்ரெண்டு தான் ப்ரொடியூசரு. ராஜன் சார், ராஜா சாரோட ஃப்ரெண்டு தான் ப்ரொடியூசரு. ஒரு சில டைமில் வந்து சிலர் வந்து ஒரு கடவுளாக நம்ம முன்னாடி வரும். வந்து ராஜா சார் வந்து எனக்கு ஆக்சுவலி நான் அந்த படத்துக்கு டிஸ்கஷன் போயது ஒரு டியூபி ஒரு படத்துக்கு பண்ணணும்னு நினச்சி தான் எனக்கு போயது. திடீர்னு அவர் வந்து கேட்டாச்சு, உங்களுக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா? அப்போ இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க சொல்லி ரோட்ல இருந்து வந்து சொல்லுங்க சொல்லியாச்சு. சார் இப்படி சொல்ல முடியாது, வந்து நமக்கு உள்ள உட்காரலாம், ஏதாவது ஒரு கொஞ்சம் சவுண்ட் ஒன்றும் இல்லாத ஒரு இடத்துல உட்காரலாம் சொல்லியாச்சு. அப்படி தானே சப்ஜெக்ட் சொல்லியது. சொல்லி உடனே வந்து அவர் கை தந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியாச்சு. சார் எப்படி சார் முடியாது, 1 மந்த் எனக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நிறைய ஒர்க் இருக்குது, நிறைய இது இருக்குது, 1 மந்த்தில் எப்படி ஸ்டார்ட் பண்ண முடியும், இங்கே கொஞ்சம் டைம் வேணும் சொல்லிச்சு. அப்படி தான் இந்த படம் உருவாக்கி இது பண்ணது. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து என்னோட கூட ஒர்க் பண்ணியா ஈச் அண்ட் எவ்ரி டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் வந்து 15 years 20 years வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணியது. அதுதான் சார். மற்ற நிறைய பேர் மலையாளத்து வந்ததுன்னு நினைக்கிறேன். டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் மலையாளத்து வந்தது. அதோட மற்ற லீலா சேச்சி வந்து எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து தெரியும். எனக்கு அம்மா தான், என்னோட அம்மாவும் தெரியும். அவர் ஃபோனில் பேசும். எனக்கு அம்மா தான், அம்மா இறந்து போச்சு. இப்போ அவருடைய ஸ்தானத்தை வந்து நான் அவரே தான் எதிர்பார்த்துட்ருக்கு அம்மாவாட்டு. பின்ன என்னோடய ஃப்ரெண்ட்ஸு இது எல்லாருமே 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 சப்போர்ட் பண்ணியிருக்கு. And I am very proud to say that, இந்த proud to say that, proud and happy to say that Sanjay Kumar sir வந்து எல்லா என்ன வேணும் அதுதான் கேட்குது, உங்களுக்கு என்ன வேணும் அது மட்டும்தான் கேட்குது. அதெல்லாம் கரெக்டாக பண்ணி தந்தது. அவருக்கும் வந்து நன்றி நன்றி சொல்லுது.